இருமுடி கட்டி சபரிமலை யாத்திரைக்கு நம்ம கிளம்பிட்டோம் அப்படின்னா முதல்ல நம்ம பண்ண வேண்டியது எருமேலியில் போய் பேட்டை துள்ளுறது அப்படிங்கிற ஒரு வழக்கம். மகிஷியை சம்ஹாரம் பண்ணின அந்த ayyappan அங்கே வனவாசிகளோடு சேர்ந்து ஆனந்த நடனம் ஆடின அந்த ஒரு நிகழ்ச்சியோட நினைவாக இந்த pettaithullal நடக்கிறதா நம்ம சொல்கிறோம். ஃபால்குண மாசம் பௌர்ணமி கூடும் உத்திரம் சேர்ந்திடும் நாளினிலே தாழ்பணி தேவரை காத்திட வேண்டி மகிஷியை வதம் புரிந்தே மகிழ ஜெய ஜெய என ஸ்துதி பாடிடும் அமரர்கள் மலர்மழை பொழிந்தே வேண்டி நிற்க அழுதையின் அருகே மகிஷியின் உடல் மேல் ஆடிடும் தாண்டவம் காணீரோ அப்படின்னு சொல்லி பகவான் மணிகண்டன் ஆனந்த தாண்டவம் ஆடினதோட நினைவா நம்ம இன்னைக்கு பேட்டை துள்ளுறோம் அப்படின்னு சொல்லி சம்பிரதாயம். இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கக்கூடிய தத்துவத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல், ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல், வயசு வித்தியாசம் இல்லாமல் கரிப்பொடிகளை பூசி சந்தனம் பூசி குங்குமத்தை மூஞ்சில் அப்பி காட்டாளன் போல வேஷமிட்டு அங்கே ஆடின்னு வரோம். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ வகையான அகங்காரத்தை நம்ம ஆணவத்தை கொண்டு நடக்கிறோம். நான் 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 அப்படிங்கிற எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களை நம்மளை ஆட்டி வைக்கிறது. ஆனால் இந்த இடத்துல எந்த விதமான வித்தியாசத்தையும் மறந்து நம் நான்கிற எண்ணத்தை கொல்லக்கூடிய ஒரு இடமா அந்த erumely இருக்குது. உனக்கு 10 லட்ச ரூபா தரேன், உன்னுடைய அலுவலகத்து வாசலில் இது மாதிரி ஒரு துண்டையும் கட்டி மேலே கலர் பொடி பூசி நீ ஆடு அப்படின்னா நம்ம ஆடுவோமா? ஆனால் அங்கே எந்த விதமான யோசனையும் இல்லாமல் அத்தனை பேரும் எந்த விதமான நினைப்பும் இல்லாமல் நம்ம அந்த கொட்டுக்கு நம்ம பேட்டை துள்ளி நம்ம வரோம். அப்போது நான்கிற அந்த ஆணவத்தை கொன்றால்தான் சபரிமலையுடைய பூங்காவனத்துக்குள்ளே காலடி எடுத்து வைக்க முடியுங்கிறதான் அதோடைய தத்துவம். இப்போ அந்த நான்கிற ஆணவத்தை நம்ம அழிச்சதுக்கு அப்புறம் தான் பெரிய பாதையில் பகவானுடைய பூங்காவனத்துக்குள்ளே நம்ம நுழையிறோம். அதனால தான் பேட்டை துள்ளினதுக்கு அப்புறம் தான் பெரிய பாதை யாத்திரைங்கிற ஒரு விதி ஏற்பட்டது. பேட்டை துள்ளும் போது நம்ம என்ன சொல்கிறோம்? சுவாமி திந்தகத்தோம், ayyappan thinthakathom. நம்ம திந்தகத்தோம் அப்படிங்கிறது ஏதோ கொட்டுக்காக வாசிக்கிற அந்த வாக்கியம் இல்லை. சுவாமி என்றகத்தும் ayyappan நின்றகத்தும், ayyappan நின்றகத்தும் சுவாமி என்றகத்தும். அதே சுவாமி மலையாளத்தில் என்றகத்தும் அப்படின்னா எனக்குள்ள அப்படின்னு அர்த்தம். நின்ற அகத்தும் அப்படின்னா உனக்குள்ள அப்படின்னு அர்த்தம். ayyappan நின்றகத்தும் ayyappan என்றகத்தும், சுவாமி என்றகத்தும் சுவாமி நின்றகத்தும். அந்த சுவாமி தான் உனக்குள்ளேயும் இருக்கார், அந்த சுவாமி தான் எனக்குள்ளேயும் இருக்கார், அந்த ayyappan தான் உனக்குள்ள இருக்கார், அந்த ayyappan தான் எனக்குள்ளேயும் இருக்கார்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு தத்துவத்தை பார்க்கறதெல்லாம் ayyappan தான் உணர்த்தக்கூடிய தத்துவத்தை இந்த pettaithullal உணர்த்துறது. அதனால தான் அங்கே எல்லாரும் நம்ம நான்கிற அடையாளத்தை ஒழிச்சு எல்லாரும் மூஞ்சில கறி பூசுகிறோம். யார் எவர்னு நமக்கே தெரியறதில்ல. அத்தனையும் ஒன்று தான், எல்லாம் ayyappan தான் அப்படின்னு உணர்த்தக்கூடிய தத்துவம் இந்த pettaithullal. அப்படி பேட்டை துள்ளி பகவான் வில்லு அம்போட காத்திருக்கக்கூடிய கிராத சாஸ்தாவுடைய சன்னிதானத்துக்கு வந்து தரிசனம் பண்ணி நம்ம யாத்திரையை தொடர்றோம். அந்த சன்னிதானத்தில் பகவான் அந்த வில்லு அம்பும் எதுக்கு வச்சிருக்கான் அப்படின்னா மிருகங்களை வேட்டையாடுறதுக்கு இல்லை, நம்மளுடைய ஆணவத்தை வேட்டையாடி அழிக்கிறதுக்கு. அப்படி சபரிமலை யாத்திரையில் பலவிதமான தத்துவங்கள் ஒளிஞ்சுன்னு இருக்கு.